இதெல்லாம் எப்ப நடக்கும் என்று பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றரை வருஷம் காலகட்டம் மகரத்திற்கு நடக்க அதிக வாய்ப்பு இருக்கு. தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பினான்சியலா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தாலும், பொருளாதார ரீதியா நல்ல வளர்ச்சியை கொடுத்தாலும் குடும்பத்துல கும்மி அடிச்சிடும். ஏன்னா குடும்பஸ்தானம் இரண்டாம் வீடு, தனஸ்தானம் மட்டும் கிடையாது, குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம். அப்ப குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பஸ்தானத்துல குளறுபடிகள், குறிப்பா இந்த பணத்தால பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாம் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கு. அப்ப இதெல்லாம் சமாளிச்சு ஆகணும், பார்த்து கவனமா இருங்க. அது மட்டும் இல்லாம இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு கேது வாயை திறந்தாலே பொய் தான். அடுத்த ஒரு ஒன்றரை வருஷம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உண்மையை பேசுறது என்பது ரொம்ப கஷ்ட காலமா இருக்கும். ஏன்னா யாரு என்ன கேட்டாலும் வெளிப்படையாவே சொல்ல முடியாது. யாராவது ஏதாவது கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு பயந்துகிட்டே இருப்பீங்க. ஏதாவது கேள்வி கேட்டாலும் நீங்க உங்களுடைய உண்மையை